கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது. மாணவ பருவத்திலேயே தமிழ் நிலத்தின் மீதும் தாய்மொழியின் மீதும் பேரார்வம் கொண்டு சமூக பிரச்சினைகளை தனது எழுத்துக்களின் வழியே பதிவு செய்து வரும் இலங்கை மாகாணம் யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் வசிக்கும் வணிக தொழிலாளியான எமரல் லோரிஸ் நிக்சன் நிமலாராணி இணையரின் மகளும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவியுமான ஏ ஆன்மேரி தனேஷிகா அவர்களுக்கு மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிரல்.
இவ்விருதை மாணவிக்கு வழங்கி சிறப்பிக்க எங்கள் புதுக்கோட்டை கவிஞர் ஹைக்கூ கவிஞர் ஐயா மு முருகேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஐயாவினுடைய கரங்களில் மாணவிக்கு கேடயம், விருது விருது தொகை ரூபாய் பத்தாயிரம் விருது வழங்கப்படுகிறது.
இரண்டாவது வாய்ப்புக்கும் நன்றி. முதல் முறை ஒழுங்கா எழுதலைன்னா ரெண்டாவது முறை ஒரு அட்டம் கிடைக்கும்ல, அது மாதிரி இது ரெண்டாவது அட்டம்ப்ட். உண்மையிலே எல்லா விருதுகளும் புகழுக்குரியது, சிறப்புக்குரியது என்றாலும் ஈழத்தைச் சேர்ந்த சகோதரி தனேஷிகாவுக்கு வழங்குகிற விருது கூடுதல் சிறப்பு. ஏன்னா இலக்கியம் என்பது எந்த களத்திலிருந்து பிறக்கிறதோ அந்த களத்தை சார்ந்துதான் இலக்கியம் உயிர் பெறும் என்பார்கள். அப்படி இன்றைக்கு உலகமெல்லாம் கொண்டாடுகிற தமிழ் இலக்கியத்தின் சிறப்பு ஈழத்தில் பிறந்த அந்த போர்க்களத்தில் பிறந்த எழுத்துதான் என்பது எனது திடமான நம்பிக்கை. அந்த போர்ச்சூழல் மண்ணிலிருந்து எழுது ஒரு எழுகதிராக எழும்பி வந்திருக்கிற அன்பு சகோதரி தனேஷிகா அவர்களுக்கு இந்த எழுதிரல் விளங்க வழங்கியிருப்பதில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், உனக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகள்.
அடுத்ததாக மாணவி ஆன்மேரி தனேஷிகா விருதுகளை பற்றி சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எனக்கு இந்த எழு விருது வழங்கிய எழுதிரல் அமைப்பிற்கு நன்றி. அதோடு நான் வந்து இவ்வளோ தூரம் பயணிக்கிறதுக்கு உறுதியாக என்னோட இருந்த பெற்றோர்களுக்கும் முக்கியமாக நான் இங்கே சொல்லணும், நான் இங்கே வந்து தனியாக கஷ்டப்பட்ட நேரத்தில் எனக்கு உறுதுணையாக ஒரு ஊக்கமருந்தாக இருந்த என்னுடைய பேராசிரியர் கல்பனா அம்மாவிற்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய கல்லூரியில் என்னை ஊக்குவிக்கக்கூடிய பேராசிரியர்கள், அதனை தாண்டி என்னை ஊக்குவிக்கக்கூடிய பேராளுமைகளுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய குடும்ப சூழ்நிலை வந்து நான் ஒரு ஈழ போராளி குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். எங்களுக்கு வந்துட்டு எங்களுடைய கருத்து சுதந்திரம் மறுக்கப்படும் போதுதான் எங்களுக்கு அங்க சுதந்திரம் என்ற தாகம் வந்து உதிக்குது. எங்க ஒருவனை நாங்கள் அடிமை என்று நாங்கள் நிரூபிக்கிறோமோ அங்கே அந்த தடைகளை உடைத்து நாங்கள் சுதந்திர தாகத்தை வெளிக்கொன்ற அளவுக்கு தான் அங்கே எங்களுக்கு வந்து உணர்வுகள் வந்து புகுத்தப்படுது. அப்படி ஒரு உணர்வில் புகுத்தப்பட்டு தான் இன்றைக்கு நானும் ஒரு எழுத்தாளராக எங்களுடைய சமூக விடுதலையை நோக்கி பயணிக்கணும் என்ற நோக்கத்துல நான் எழுத்தை ஆயுதமாக கையில் எடுத்திருக்கிறேன். போராட்ட களத்துல எங்களுடைய வீரர்கள் பேராயுதங்களால போராடினார்கள். ஆனால் இலக்கிய பேருலகிலே நான் வந்து பேனாவால் போராட முனைகின்றேன். கண்டிப்பாக அதில் நான் வெற்றி அடைவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த வாய்ப்பிற்கு நன்றி. அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தினை நான் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். என்னென்று சொன்னால், இன்றைக்கு மாணவர்கள் தகுதியான விருதுக்கு தெரிவு செய்யப்படுகிறார்களா என்றால் இல்லை. அவர்கள் பல்வேறு பாகுபாடுகளினால் மிதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வந்து அங்கிருந்து அவர்களுக்கான திறமைக்குரிய அங்கீகாரம் இங்கே கிடைக்கவில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் முறியடித்து இன்றைக்கு எழுதிரல் மாணவர் விருதுகள் வந்து கொடுக்கிறார்கள் என்றால் அத்துணை, அதாவது விருதுகள் விலைக்கு விற்பட விற்கப்படுகின்ற இந்த நேரத்திலே எழுதிரல் மாணவர்கள் எழுதிரல் மாணவர் விருது என்பது அத்துணை அத்துணை களங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நான் இந்த விருதினை வாங்குவதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விருதினை வந்து என்னுடைய உணர்வும் உயிருமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தலைவருக்கும் மற்றும் எங்களுடைய இன விடுதலை போராட்ட மா வீரர்களுக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுக்கும் என்னுடைய வெற்றியை சமர்ப்பிக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் அடிமைகள் என்று உணர்த்தப்பட்டோமோ இன்றைக்கு அதை உடைத்து தமிழ் உலகம் முழுவதும் பறந்திருக்கிறோம். எங்களுடைய தமிழ் பணி தொடரும். எங்களுடைய சமூக விடுதலை எங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நாங்கள் அதையும் அடையும் வரை எங்களுடைய எழுத்துக்களால் போராடுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. முகநூல்ல அறிவிப்பு செஞ்சோம். அந்த அறிவிப்பு செஞ்சப்ப புலம்பெயர்ந்த நாட்டிலேருந்து எங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு செய்தி வந்துச்சு. அது என்ன, தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும் விருது கொடுக்குறீங்க, உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கு சேர்த்து விருது கொடுங்க, அதை இல்லாம புலம்பெயர்ந்த தமிழர்களையும் இதுல நீங்க சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு ஒரு பதில் அமைச்சிருந்தேன். எதிர்காலத்தில் எழுத்திரள் அமைப்பு ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விடயங்களை செய்ய இருக்கிறது. ஆனாலும் மாணவர்கள் என்று வரும்பொழுது ஒவ்வொரு நாட்டுக்குமான பாடத்திட்டங்கள் வெவ்வேறாக இருக்கிறது. அதனால பல அயலொரு கொள்கைகள் அந்த மாணவர்களை இங்க கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி பதில் அமைச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இயற்கையே அப்படிப்பட்ட ஒரு மாணவியை எங்களுக்கு அமைச்சு வச்சிருச்சு. காரணம் என்னன்னா, அந்த மாணவி அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிக்கிறார், ஆனா யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருந்தார். எங்க நேர்காணல்ல சொன்னாங்க, முன்னெல்லாம் வந்து எங்க ஈழத்துல வந்து பெரிய மானுட வேற்றுமைகள் இல்லை அப்படின்னா சாதிய முரண்கள் இல்லை, எங்கட அங்கிள் இருந்த காலத்துல அப்படின்னு சொன்னாங்க. இவள் அங்கிள்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு இவ மூன்றாவது தலைமுறை. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் அங்கிள்னு இங்க பதிவு பண்ணாங்க. அங்கிள்னா யாருமான்னு கேட்டோம். அவர் அந்த பெயரை உச்சரித்தார், தமிழ் தேசிய தலைவர் அவர்களுடைய பெயரை எங்கள்கிட்ட பதிவு செஞ்சாங்க. அப்ப ஒட்டுமொத்தமாக இனானிமஸா தேர்வுக்குழு இந்த வருடம் மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது ஆன்மேரி தன்சிகாவை தான் கொடுக்கணும்னு தேர்வு செஞ்சாங்க. இது ஒட்டுமொத்த மாணவர்களுடைய தேர்வு குழுவினுடைய சிந்தனை.